இன்றைக்கி நம்ம குறைவான நெய்யில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான நெய் மைசூர் பாக் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, ரொம்ப சூப்பர் சாஃப்டான நெய் மைசூர் பாக் எப்படி வீட்டிலேயே ஈஸியாக செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எந்த கப்பில் வேணால் நீங்கள் அளந்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கீங்க. இது நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டிகள் இருக்கும் இல்லையா, அதனால சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அந்த கடலை மாவுடைய கலர் மாறிடும், ஃப்ளேவர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால என்ன செய்றீங்க, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு வறுத்துட்டு அதை என்ன செய்றீங்கன்னா மறுபடியும் ஜல்லடையில் போட்டு ஒருக்க சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் வராமல் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து பாகுப்பதம் அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செய்யறதுன்ட்டு. இது கொதிக்கிற அந்த இடையில கேப்பில் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, நம்ம வறுத்து வச்ச கடலை மாவு இருக்குல்ல, அதை நல்லா சலிச்சு எடுத்துடலாங்க. சலிச்சு எடுத்துட்டு இந்த கடலை மாவு கூட நம்ம என்ன செய்ய போகிறோம், எண்ணெய் சேர்க்க போகிறோம். சரிங்களா? எண்ணெய் வந்து உங்களுக்கு அன்ஃப்ளேவர்டு ஆயில் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. அது அந்த கேப்பில் என்ன செய்றீங்கன்னா, ஒரு பிளேட்டில் எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து க மைசூர் பாக் செஞ்சு ஊற்ற போகிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் எதுனாவது ஒன்று தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வறுத்து வச்ச கடலை மாவு கூட என்ன செஞ்சுருக்கோம், ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்க்க போகிறோம். அதில் அரை கப் அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கட்டிகள் விழக்கூடாது. கட்டிகள் விழாமல் கரைச்சி விட்டு ரெடியாக எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற அரை கப் எண்ணெயும் நம்ம அதிலே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம பாகுப்பதம் ரெடி ஆன உடனே இதை நம்ம வந்து அதில் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து பாகுப்பதம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா? நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. பாகுப்பதம் செக் பண்ண பாருங்க, இன்னும் நமக்கு வந்து அந்த பாகுப்பதம் வரலை. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்ட்டு நான் கொதிக்க விட்டுருக்கேங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ நம்ம பாகுப்பதம் இப்போ செக் பண்ணி பார்க்கலாமா? நம்ம கைகளை எடுத்து விரலில் இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பி மாதிரி வந்து உடையுதா? இதுதாங்க சரியான பதம். இந்த அளவுக்கு நல்லா கம்பி மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு பாகுபதம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படி உங்களுக்கு பாகுபதம்லாம் பார்க்க தேவையில்லைன்னா, தெரியாதுன்னா அப்போ என்ன செய்றீங்க, இந்த மாதிரி நல்லா அழகாக வெள்ளை கலர் நுரைச்சி வந்திருக்குல்ல, இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலை மாவு இருக்கா, அது வந்து என்ன ஆயிருக்கும், மாவு அடியில் தங்கியிருக்கும், எண்ணெய் லேசாக மேலே நிற்கும். அந்த மாதிரி நிற்கிறனால நமக்கு என்ன ஆகும், அடியில் வந்து கட்டியாக இருக்கும். அது நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாவை வந்து சர்க்கரை பாகோட சேர்த்து வேகமாக கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன செய்யலாம்னாக்கா, அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேருந்து high flame, low flame, high ஃப்ளேம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் கிண்டலாங்க. ஏன்னா நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வைக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னது, நம்ம வந்து கை விடாமல் கிண்டணும். கை விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு விட்டு கிண்டினீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். சரிங்களா? அதனால் அடி பிடிக்காமல் நல்லா அழகாக கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பார்க்க அல்வா மாதிரி வரும். கண்டென்ஸ் மில்க் மாதிரி இருக்குல்ல, இப்போ பார்க்குறதுக்கு செமையாக இருக்குல்ல.
இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா எண்ணெய் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். நம்ம எண்ணெய் நெய் எது வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து நெய் ஒரு ஐம்பது கிராம் கிட்ட தாங்க சேர்த்துருப்பேன், ரொம்பலாம் நான் சேர்க்கல. ஏன்னா நமக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. எண்ணெயை ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் நெய் ஊற்றினாலும் செய்யலாம், அது ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். நான் கொஞ்சம் மட்டும் நெய் சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். சரிங்களா? ஒரு கப் எண்ணெயை நம்ம என்ன செஞ்சோம், மாவுல சேர்த்தோம். சரிங்களா? மாவுல சேர்த்தாச்சா, பேலன்ஸ் அரை கப் எண்ணெய் இருக்கா, அந்த அரை கப் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஊற்றி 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 கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், அது அப்படியே லைட்டாக ஒரு வெள்ளை கலரில் நுரைச்சாப்பில் வரும், நுர மாதிரி வரும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடுப்பை வந்து low flame high flame low flame high flame மாற்றி மாற்றி வச்சு கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்குமா, இப்போ நமக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணும், கட கடன்ட்டு நம்ம தட்டில் என்ன தடவி வச்சுருக்கோமா அந்த பிளேட்டில் தூக்கி ஊற்றிடுங்க வேகமாக. ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம், குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் அப்படியே செட் பண்ண விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் செம்மையான டேஸ்ட்டில் சூப்பராக நல்லா சாஃப்டாக வாயில் வச்சோடனே கரையக்கூடிய அளவுக்கு செம்மையாக நமக்கு மைசூர் பாக் தயாராகிடும். நெய் மைசூர் பாக்கு இப்போ நம்ம வந்து ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு எடுத்துருக்கோங்க. அழகாக செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சைடில் லேசாக ஒரு கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டோம்னாக்கா அழகாக எடுக்க வந்துடும். இப்போ இதை அப்படியே என்ன செய்றீங்க, வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு குப்பரை போட்டு தட்டு தட்டு தட்டிங்கன்னா அது அழகாக வந்து விழுந்துடும். அவ்வளோதாங்க. சூப்பராக நமக்கு நெய் மைசூர் பாக் செம்மையாக தயாராகிடுச்சிங்க. கடையில் வாங்குற டேஸ்ட்டில் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் வேறு லெவலில் நெய் மைசூர் பாக் அட்டகாசமாக தயாராகிடும். ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் கத்தி வச்சு இருக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோதாங்க, நமக்கு வேறு லெவலில் செம்மையான டேஸ்ட்டில் நெய் மைசூர் பாக் அப்படியே பால் மைசூர் பாக் மாதிரி இருக்குல்ல, சூப்பராக தயாராகிடுச்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you so much. Thanks for வாட்சிங்.